வணக்கம் அன்புக்கினிய தனுசு ராசி அன்பர்களே, இன்று குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இறை நம்பிக்கையும் கம்பீரமான தோற்றமும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை புத்திரஸ்தானமான ஐந்தாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் போன மாதம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது 1/5/2024 முதல் சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டில் இருந்து சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சத்ருஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான போகஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். குருவின் பார்வை பலன்களை பற்றி முதலில் பார்க்கலாம். குரு ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். கௌரவ பொறுப்புகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். குரு ஏழாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதினால் உடலில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் படிப்படியாக குறையும். எந்த ஒரு செயலிலும் ரகசியமான செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். பழக்க வழக்கத்தில் சற்று கவனம் வேண்டும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். குரு ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மனதுக்கு பிடித்த விதத்தில் உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தனவரவுகள் இருந்து வந்த தடைகள் விலகும். விலை உயர்ந்த பொருட்களின் வாங்குவீர்கள். குரு நின்ற பலன்களை பற்றி பார்க்கலாம். குரு புத்திரஸ்தானத்தில் நிற்பதால் தந்தை வழி உறவினர்களிருந்து சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மதிப்பை உண்டாக்கும். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது மன அமைதியை ஏற்படுத்தும். இழுபறியான சில விஷயங்களை செய்து முடிப்பதற்கான சூழல் ஏற்படும். நெருக்கடியான இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. குரு பகவான் நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை பார்க்கலாம். குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதனால் உத்தியோக பணிகளில் பதற்றமின்றி செயல்படவும், வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு தேக்க நிலைகள் உண்டாகும். உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நன்மதிப்பை உண்டாக்கும். குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குழந்தைகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும்.
வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகள் சிந்தித்து செயல்படவும். குருவின் வக்ரகால சஞ்சார பலன்களை பற்றி பார்க்கலாம். குரு 15/10/2024 முதல் 12/2/2025 வரை வக்ர சஞ்சாரம் செய்வதால் கொடுக்கல் வாங்கலில் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடி வருவதற்கான சூழல் ஏற்படும். குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்களை பற்றி பார்க்கலாம். முதலில் பெண்களுக்கு தனவரவில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். மாணவர்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். தொழிலில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்கவும். பிறமொழி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் திறமையோடு செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய வேலை சார்ந்த தேடலில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களின் மூலம் அனுகூலமும் லாபமும் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்கி முன்னேற்றமான சூழல் ஏற்படும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு சில மாற்றங்களை செய்வீர்கள். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவருக்கு வரவுகள் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் படிப்படியாக குறையும். பேச்சு திறமைகளின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மைகள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் தொழில் சார்ந்த அபிவிருத்தியும் அதற்கான தனவரவுகளும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பால் மேன்மையும் உண்டாகும். கவனம். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் சஞ்சலமான சிந்தனைகளால் நெருக்கமான இடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். வழிபாடு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர உடல் ஆரோக்கியமும் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 100க்கு 50 மதிப்பெண்கள் பெற்றிருப்பதால் எந்த ஒரு செலவையும் செய்வதற்கு முன்பு சிந்தித்து செயல்படுவது தேவையற்ற நெருக்கடிகளை தவிர்க்கும். மேலும் இது போன்ற பலன்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு நம்ம ஃபோன் நம்பரை தொடர்பு கொள்ளவும். 9698090128. நன்றி, வணக்கம்.